ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்களமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 12. மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்றூரல் உண்ணீரும் ஆகிவிடும். ஔவையார் இந்த பொருளுடைய குணத்திற்கும் அதனுடைய உருவத்திற்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்துகிறார். தாழை என்று சொல்லக்கூடியது தோற்றத்திலே பெரியதாக இருந்தாலும் அதில் மணம் எதுவுமே இருக்காது. ஆனால் மகிழம்பூ என்பது தோற்றத்திலே சிறியதாக இருக்கும், ஆனாலும் மணம் நிறைந்ததாக இருக்கும். கடல் என்பது பெரியதாக இருக்கும். அது குளிப்பதற்காகவோ அந்த நீரை குடிப்பதற்காகவோ பயன்படுத்த முடியாது. அந்த கடலுக்கு பக்கத்திலே ஒரு சிறிய ஊற்று இருக்கும். அந்த ஊற்றினுடைய தண்ணீர் அதை நாம் குளிக்கவும் முடியும், குடிப்பதற்காகவும் பயன்படுத்த முடியும். திருச்செந்தூரிலே அது கடல் அருகிலே பல முறை நான் சென்றிருக்கிறேன். அந்த கடலிலே போய் குளிப்பதற்கு இல்லை. ஆனால் அதன் அருகிலே தனியாக ஒரு சிறிய குளம் போல சின்ன இடத்திலே ஒரு நல்ல நீர் இருக்கும். அதில் போய் குளிக்கவும் முடியும், அந்த தண்ணீரை நாம் குடிக்கவும் முடியும். ஒரு உருவத்தை வைத்து அதனுடைய தன்மையையும் மதிப்பையும் நாம் கணக்கிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஔவையார் இந்த விளக்கத்தை சொல்கின்றார். இதைத்தான் திருவள்ளுவரும் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று அதனுடைய தன்மையை விளக்கம் சொல்லுகின்றார்.